மயிலாடுதுறை அருகே பட்டமங்கலம் ஊராட்சி அக்களூர் கிராமத்தில் உள்ள நாவல் குளத்தில் மீன்பிடிக்க கிராம பஞ்சாயத்தாரர்களால் குத்தகைக்கு விடப்பட்டு அதில் வரும் வருவாய் கொண்டு ஓர் நலனுக்கு செலவழிக்கப்பட்டு வந்தது இந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள கலைஞர் நகரை சேர்ந்தவர்களை கிராம பஞ்சாயத்தாரர்கள் புறக்கணிப்பதாக கூறி கலைஞர் நகரில் வசிப்பவர்கள் குளத்தை குத்தகை விடுவதில் சம உரிமை கோரினர் இதனால் இரு தரப்பினரிடையே பிரச்சனை ஏற்பட்டது பிரச்சனை தொடர்பாக கடந்த மே மாதம் பனிரெண்டாம் தேதி மயிலாடுதுறை வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையில் தீர்வு எட்டப்படவில்லை இதனால் குளத்தில் மீன்பிடிக்க வருவாய்த்துறையினரால் தடை குளத்தை குத்தகைக்கு எடுத்து மீன் வளர்த்து வரும் அக்களூரை சேர்ந்த ராமலிங்கம் என்பவர் மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் குளத்தில் வருகின்ற பதினாறாம் தேதி வரை மீன்பிடிக்க அனுமதி பெற்று மீன்பிடிக்க முயற்சி செய்த நிலையில் மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் போலீசார் குவிக்கப்பட்டனர் வட்டாட்சியர் சுகுமாரன் காவல் ஆய்வாளர் சிவக்குமார் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நிலையில் குத்தகைதாரர் தரப்பினர் மீன்பிடிக்க இறங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது எதிர்த்தரப்பினர் குளத்தை விட்டு வெளியேற சொல்லி கல்லால் அடிப்பதாக கிராம பஞ்சாயத்து குற்றம் சாட்டினர் குளத்தில் மீன்வளை போட்டு உள்ளனர் இதனால் மயிலாடுதுறை டிஎஸ்பி பாலாஜி வந்தனர் மூன்று காவல் ஆய்வாளர்கள் உள்ளிட்ட முப்பதற்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டதால் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வரும் நிலையில் இரு தரப்பினரிடையே அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி குத்தகைதாரர் பதினாறாம் தேதி வரை மீன் கொள்வார் என்றும் அதன் பிறகு பேச்சுவார்த்தையின்படி தீர்வு காணப்படும் என்று கூறினார் தொடர்ந்து குளத்தில் மீன் பிடித்து வருகின்றனர் நான் வந்து குத்தகாரங்க இந்த அக்கலூர் கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக நான் வந்து அதுக்கு முன்னாடி சேலம் எடுத்திருக்கேன் இப்போ புதுசாக ஒன்றும் எடுக்கல பழைய ஆளு தானா இந்த ஊரில் தான் இருக்கேன்ண்ணா என் பேர் வந்து ராமலிங்கம் ராமலிங்கங்கிற கணேசன் என் பேர் என்னுடைய கணேசங்கிற பேரில் தான் குத்தோகை நான் எடுத்தேன் அதாவது ஊர் நாட்டாமக்காரங்க மூலயமா நான் குத்துவகை எடுத்துருக்கேன் அவங்க வந்து இப்போ வந்து எனக்கு அதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க சரி நான் நாட்டாம மூலயமா பணம் கட்ட சொன்னாங்க அதாவது ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் ரூபா பணம் கட்டிட்டாங்க அதாவது எனக்கு வந்து அஞ்சு வருஷம் குத்தவாது அஞ்சு வருஷத்தில் வந்து ரெண்டு வருஷம் தான் முடிஞ்சிருக்கு இப்போ வந்து மீன் வந்து பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க நான் கோர்ட்டுக்கு போனேன் கோர்ட்லேருந்து ஆர்டர் வாங்கிட்டு திரும்பி வந்து நான் மீன் பிடிக்க வந்திருக்கேன் இதுக்கு வந்து மக்கள் எதிர்த்து எதிர்த்தரப்பில் உள்ளவங்க மறைச்சி மீன் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க இதுக்கு வந்து கூடாது அதாவது ஊரில் வந்து இந்த பழம் வந்து எங்களுக்கும் சொந்தம் அப்படிங்கிறாங்க எங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அதுலேருந்து இருக்குது எனக்கு தெரியும் எனக்கு தெரிஞ்சது வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வருஷமா தெரியும் அதுக்கு முன்னாடியிலேருந்து இருக்குது அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா இருந்திருக்காங்க எங்கள் தாத்தா இருந்திருக்காங்க எல்லாருமே இருந்தாங்க அவங்க மேலே கேஸ் போட்டுருந்தாங்க அது ஒரு இன்னொரு ஆள்கிட்ட இருந்தது அந்த பழம் அவங்கள்ட்ட வந்து நாங்கள் மீட்டு கொண்டு வந்தோம் அந்த ஊருக்காக பாடுபட்டு திரும்பி கொண்டு வந்தோம் திரும்பி இப்போ எங்கள் பேர் தான் இருக்குது இந்த பழம் ஆனால் ஊருக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் கோயில் உள்ள இங்கே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பல வீடு கோயில் இருக்கு எல்லா கோயிலுக்கும் நாங்கள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அவங்க என்ன கேட்குறாங்க அவங்க வந்து இந்த குளத்தில் வந்து பாதி இது பாதி வேணும் எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ரெண்டரை வருஷம் எங்களுக்கு வேணும் நீங்கள் ஒரு ரெண்டரை வருஷம் வச்சு அப்படிங்கிறாங்க அதை நாங்கள் கொடுக்க மறுக்கிறோம் இன்னைக்கு அதே பிரச்சனை பிரச்சனையாயிருக்கு மீன்றி வந்து நாங்கள் மீன் பிடிப்போம் அப்படின்ட்டு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க நாங்கள் பிடிக்கக்கூடாது நாங்கள் ஸ்டே ஆர்டே வாங்கிட்டு வந்துட்டேன் வாங்கிட்டு வந்து உடனே ஆர்டர் கோட்டரோட ஆர்டே காட்டி கொடுத்தேன் அதுக்கு போலீஸ் போக்குவரத்து யாருமே ஒட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க வாங்கி கலெக்டரேட்டை போயாச்சு எல்லாமே போயாச்சு நீதிமன்றத்தில் நீதிமன்றத்திலோட வழக்கு எங்கள்கிட்ட கையில் இருக்கு நீதிமன்றத்தில் என்ன வழக்கு வழக்கை வந்து அதாவது நீங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு பதினாறாம் தேதி வரைக்கும் நான் தீர்ப்பு கொடுத்துருக்கேன் நீங்கள் பிடிச்சிக்கிங்களாம் அப்படின்னாங்க ஆடியோ விட்டு போய் பார்த்தேன் ஆடியோ பார்த்து நேராகவே சொன்னேன் கோர்ட்லேருந்து எனக்கு வந்து வந்துச்சு நான் நாளைக்கு மீன் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னேன் சரி தராமல் நீங்கள் பிடிச்சிக்கலாம் உங்களுக்கு ஹோட்டலில் இருந்து ஆர்டர் வந்துவிட்டேன் நீ பிடிச்சிங்களா அப்படின்னா சரி இங்கே குளத்தில் இறங்கவே மாட்டேன் குளத்தில் இறந்தது எல்லோரும் குளத்தில் இறங்கிறது பற்றி பிரச்சனை கிடையாது அதாவது வன்முறையை வந்து அதிகமாக தாண்டிக்கிட்டு இருக்காங்க அங்கே வந்துவிட்டு ஒரு நாலஞ்சு பேர் வந்துட்டு கல்லால் அடிக்கிறாங்க அது என்ன அர்த்தம் அது ஆ நாங்கள் ஏதாவது பேசுகிறோமா சொல்கிறோமா ஆ வன்முறை இருக்கக்கூடாதுன்னு தானே நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் நீ வன்முறையை தூண்டுற மாரி நீ கல்லால் அடிக்கிறீங்கன்னா எப்படி அடிக்கிற நீ அப்போ எந்த தூண்டுதலில் நீ செய்கிறீங்க என் பேர் சரத்குமார் நான் அக்ளூர் கிராமத்தில் கலைஞர்காணி இருந்து பேசுகிறேன் எங்கள் ஊரில் இருந்து அக்ளூர் அக்ளூர் உள்ள ஒரு நாவ குளம் இருக்குது அதை வந்து ஆதிக்கப்பட்ட ஜாதின்னு சொல்லிட்டு சில நபர் அதாவது கோபுங்கிறவர் அவர் ரெண்டு வருஷமா பிரசிடண்ட் இருந்தார் பிரெசிடண்ட் இருந்த காலத்தில் இந்த குளத்தை ஆக்கிரமித்து வச்சுக்கிட்டு இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற அதே கிராமத்தை சேர்ந்த அது அக்களூர் இது கலைஞர்காணி அதே கிராமத்தில் சேர்ந்த அதே ஊரை சேர்ந்த நாங்களாம் அந்த குளத்தில் குளிக்கக்கூடாதுங்கிறாரு அந்த குளத்தில் உங்களுக்கு உரிமை இல்லைங்கிறாரு இன்னி நாங்கள் கேட்கும் போது இந்த குளம் உங்களுக்கு கிடையாது இது எனக்கு தெரிஞ்சு வந்த சேரிதான் தான் அப்படின்னு சொல்கிறாரு இந்த கோபுங்கிற தனிநபர் மட்டும்தான் இன்றைக்கி அதை தடுத்து எங்கள் ஒரு அஞ்சு நபர் மேலே அதை நாங்கள் கேட்க போகிறதுனால அஞ்சு நேரம் அஞ்சு நபர் மேலே வழக்கு தொடர்ந்துருக்காரு அதே இல்லாமல் இந்த குளத்துல நாங்கள் தொடர்பு எந்த ஒரு தொடர்பு எங்களுக்கு கிடையாது இந்த ஊரே நீங்கள் கிடையாதுங்கிறாரு கிட்டத்தட்ட எங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்கு வயசு அறுபது ஆகுது எங்கள் அம்மாவுக்கு வயசு ஐம்பத்தஞ்சு ஆகுது எங்கள் தாத்தானுங்க தான் இருந்தா எங்கள் அப்பாவுங்க தான் இருந்தார் இப்போ நானும் இங்கே தான் இருக்கிறேன் எங் எங்களுக்கு அந்த குளத்துல உரிமை இல்லைங்கிறாரு அந்த குளத்தை அரசாங்கமாக தலையிட்டு அரசாங்கமா அந்த குளத்தை எங்களுக்கு வாங்கி தரணும் சரிங்கிறது அவரு சொன்ன ஒரு காரணத்தை அரசாங்கமே தலையிட்டு அவருக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் சார் இதுல ஆஹ் ஆமா அந்த குளம் வந்து ஊராட்சி பஞ்ச ஊராட்சி அறுபது பட்டமன்ற ஊராட்சி சேர்ந்த குளம் தான் சார் இது பிரசிடண்டா இருந்தவங்க அது யாருமே அது தலையிடல இப்போ அவர் பிரசண்டா இருக்கும் போது ஆக்குபாய் பண்ணி வச்சிருந்தாரு இப்ப அவர் பிரசிடண்டா கிடையாது ரெண்டு ஒரு வருஷமும் பிரசண்டா கிடையாது இப்ப அந்த ஊரை சேர்த்துக்கிட்டு அவர் அந்த குளத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு அந்த குளத்துல சரியை சேர்ந்த யாருமே இறங்கக்கூடாதுங்கிறத முதல்ல முதல்ல சொல்றாரு இன்னைக்கு போன ஒரு ஒரு அஞ்சு நாலஞ்சு பேர் போனாங்க உங்களுக்கு இங்கே என்னடா வேலைன்னு அதிகமாக ரெண்டு வார்த்தை சொல்லி அதை திட்டிருக்காரு அது சம்மந்தமாக நான் இன்னைக்கு இன்ஸ்பெக்டரை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்துதான் இருக்கணும் இன்னைக்கு